வணக்கம். இது வான்வலை வாணியின் வானொலி தமிழ் களிமுகம் கருத்துக்களம். இன்றைய அரசியல் யதார்த்தம். தேர்தல் ஆட்சேப வழக்கு. யாழ்ப்பாண மாவட்ட சுயேட்சைக்குழு உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ரத்து செய்யுமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை எதிர்வரும் ஜனவரி பதினைந்தாம் திகதி பரிசீலனைக்கு அழைக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பில் புதிய சுதந்திர முன்னணியின் தலைவர் ஓஷல ஹெரத் தாக்கல் செய்திருந்த மனு நீதி அரசர்கள் சோபித ராஜ கருணா மற்றும் மகேன் கோபல்லாவ ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு ஆயத்தின் குழு முன்னிலையில் நேற்று எடுத்துக்கொள்ளப்பட்ட போது மனுவை ஜனவரி பதினைந்தாம் திகதி பரிசீலனைக்கு எடுத்துக்கொண்டு உண்மைகளை உறுதிப்படுத்த நீதி அரசர்கள் உத்தரவிட்டுள்ளனர். ராமநாதன் அர்ஜுனா கடந்த பொது தேர்தலின் போது அரச வைத்தியராக கடமையாற்றிய நிலையில் வேட்பு மனுவை சமர்ப்பித்தார் என மனுதாரர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரச சேவையிலிருந்து விலகாமல் இவ்வாறு வேட்புமனு தாக்கல் செய்வது சட்டவிரோதமானது என சுட்டிக்காட்டியுள்ள மனுதாரர் அது தேர்தல்கள் சட்ட விதிகளுக்கு முரணானது எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி அரசியல் சாசனத்தின் பிரகாரம் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வகிக்க அவர் தகுதியற்றவர் என பிரகடனப்படுத்தி அந்த ஆசனத்தை செல்லுபடியற்றதாக்கும் உத்தரவை பிறப்பிக்குமாறு கோரி மனுதாரர் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். அரச சேவையிலிருந்து ஒழுங்கு நடவடிக்கையின் பெயரில் இடைநிறுத்தப்பட்ட அரச அதிகாரி ஒருவர் அந்த ஒழுங்கு நடவடிக்கை விசாரணை முடிவதற்கு முன்னர் பதவியை ராஜினாமா செய்து அரச சேவையிலிருந்து உத்தியோகபூர்வமாக வெளியேறுவது அல்லது விடுக்கப்படுவது என்பது சுலபமான விடயம் அல்ல. அதே சமயம் வைத்தியர் அர்ஜுனா கடந்த பொது தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான காலம் முடிவடைவதற்கு ஓரிரு தினங்களுக்கு முன்னரே விளக்கமறியலிலிருந்து வெளியே வந்தார். அந்த ஓரிரு தினங்களில் அவர் அரசு சேவையிலிருந்து ராஜினாமா செய்யும் தமது கடிதத்தை மேலிடத்துக்கு அனுப்பியிருந்தால் கூட அது அரசாங்கத்தினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதான பதில் அல்லது உறுதி அவருக்கு கிட்டியிருக்குமா என்பது கேள்விக்குறியே. இந்த பின்புலத்தில் இந்த வழக்கின் தீர்ப்பு நான்கு விதங்களில் ஒன்றாக அமையலாம். ஒன்று, வழக்கு தள்ளப்பட்டு அர்ச்சுனாவின் எம்பி பதவி உறுதிப்படுத்தப்படலாம். இரண்டாவது, அவர் பதவி இழக்க அவரது சுயேட்சை குழுவில் பட்டியலில் அடுத்த நிலையில் இருக்கும் என் கௌசல்யா எம்பியாக நியமிக்க வழி ஏற்படலாம். மூன்று, அந்த சுயேட்சை குழுவின் தலைமை வேட்பாளர் அர்ச்சுனாவாக இருக்கின்ற போது அவர் தேர்தலில் போட்டியிட தகுதியற்றவர் என்றால் அவர் தலைமையிலான பட்டியலும் தகுதியற்றதாக தள்ளப்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்படி நேர்ந்தால் தமிழரசு கட்சிக்கு யாழ் மாவட்டத்தில் இன்னொரு எம்பி ஆசனம் கிடைக்கும். நான்காவது, அர்ச்சுனாவின் தேர்தல் தெரிவு தள்ளுபடியாகி அவரது சுயேட்சை குழுவுக்கு விழுந்த வாக்குகளும் செல்லுபடியற்ற வாக்குகளாக கருதப்பட வேண்டும் என்ற முடிவை நீதிமன்றம் எடுக்குமாயின் அவரது இடத்துக்கான எம்பி பதவி தமிழரசு கட்சிக்கு அல்லாமல் சங்கு சின்னத்தில் போட்டியிட்ட ஒருவருக்கு கிட்டும். யாழ் மாவட்ட வாக்கு எண்ணிக்கை கணக்குகள் அந்த நிலைமையைத்தான் வெளிப்படுத்தி நிற்கின்றன. இனி நீதிமன்ற தீர்ப்பு இவ்விடயத்தில் எப்படி அமையும் என்பதில்தான் அனைத்தும் தங்கியுள்ளன. எது எப்படியாயினும் அர்ச்சுனாவை எதிர்த்து யாழ் மாவட்டத்தில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் எவரும் இந்த விடயம் குறித்து பரவலாக பேசப்பட்ட போதும் வைத்தியர் அர்ச்சுனா தேர்தலில் இறங்க முன்னர் தமது அரச உத்தியோகத்தை முறையாக விட்டு விலகவில்லை என்ற பேச்சை பரவலாக அடிபட்ட போதும் வழக்கு தாக்கல் செய்ய முன்வரவில்லை என்பதும் தென்னிலங்கையிலிருந்து அத்தகைய வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது என்பதும் கவனிக்கத்தக்கது. இது இன்றைய யாழ்ப்பாண அரசியல் யதார்த்தமாகும். நன்றி. காலை முரசு தலையங்கம். நீங்கள் இதுவரை கேட்டது வான்வலை வாணியின் வானொலி தமிழ் களிமுகம் கருத்துக்களம். நன்றி, வணக்கம்.